இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெங்களூருவில் 11 வயதான சிறுவன் ஒருவன் உயிரிழந்த தன்னுடைய தாய் தூங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்துக்கொண்டு அவருடைய சடலத்தின் அருகே 2 நாட்கள் தங்கியிருந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் 40 வயதான அன்னம்மா என்கின்ற வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் ஒரு வாடகை வீட்டில் வாழ்ந்துள்ளார். அவர் அருகில் உள்ள வீடுகளில் சென்று வீட்டு வேலை செய்து அதில் வாழ்ந்துள்ளார். இவருக்கு 11 வயதில் ஒரு மகன் இருந்துள்ளார். வீட்டு வேலை செய்து அதில் கிடைக்கக்கூடிய பணத்தில் தன்னுடைய மகனை படிக்க வைத்தும் வந்துள்ளார். கடந்த பிப்ரவரி கடைசியில் சில தினங்களாக அன்னம்மாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்துள்ளது. இதனால் வீட்டு வேலைகளுக்கு செல்லாமல் ஓய்வில் இருந்திருக்கிறார். அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் அவர் ஓய்வெடுக்கிறார் என்று நினைத்து அவரை தொந்தரவு செய்யாமல் அந்த மகன் இருந்துள்ளான். மேலும் 2 நாட்களாக சிறுவன் தன்னுடைய நண்பர்களுடன் விளையாட வெளியே சென்று அவர்களுடன் சாப்பிட்டுவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளான். அது மட்டுமின்றி பள்ளி முடித்து வீட்டுக்கு வந்து இறந்த தாயின் உடலுக்கு அருகிலேயே படுத்து தூங்கியுள்ளான். இதனிடையே கடந்த 2 நாட்களாக அம்மா பேசாமல் தூங்கிக் கொண்டே இருப்பதாக நண்பர்களிடம் சொல்லியிருக்கிறான். அவனுடைய நண்பர்கள் அவர்களுடைய பெற்றோருக்கு தகவல் கொடுக்க அவர்கள் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அன்னம்மா இறந்துவிட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனை அடுத்த தகவலின் பேரில் போலீசார் சடலத்தை கைப்பற்றி சட்டப்பூர்வ முறைப்படி இறுதி சடங்குகள் செய்தனர். அந்த சிறுவனிடம் விசாரித்த போது அம்மா உடம்பு சரியில்லாததால் சோர்வில் தூங்குவதாக நினைத்து கொண்டதாக கூறியுள்ளான். இதனைத் தொடர்ந்து சிறுவனை அன்னம்மாவின் சகோதரர் குடும்பத்திடம் போலீசார் ஒப்படைத்துள்ளனர். அன்னம்மா உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டதால் இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் உடற்கூராய்வு அறிக்கை வரும் வரையில் எதையும் உறுதிபட தெரிவிக்க முடியாது. இதனால் சந்தேக மரணம் என்றே காவல்துறை வழக்கு பதிந்துள்ளது. அன்னம்மாவின் கணவர் சில வருடங்களுக்கு முன்னர் தான் இறந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குல்ல. அந்த சின்ன பையனோட எதிர்காலம் இனிமேல் என்னாகும் அப்படின்னு தெரியல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.